என்ன ஆச்சுன்னா, இப்படி ஒரு இக்கட்டான சூழ்நிலையில மாட்டினதுனால தான் உன்னோட தொடர்பு எல்லைக்கு அப்பால போயிட்டேன்.
யோ, இதெல்லாம் உண்மையாலேயே சாத்தியமாயா? என்னால நம்பவே முடியல.
என்னாலையும் தான் நம்ப முடியல. ஆனா அந்த வீட்டுல போய் ராஜாராமா வாழ்ந்ததுக்கு அப்புறம் எனக்கே அந்த நம்பிக்கை வந்துருச்சு.
ஆ, அதெல்லாம் சரிதான்யா. ஆனா இது எத்தனை நாளைக்கு?
என்ன செல்லம், எதுக்கு நீ அப்படிலாம் சொல்ற?
ஆமாம் தானே, ஏதோ வேலை ஆகணும் தானே உன்னை அங்க நடிக்க அனுப்பியிருக்காங்க. அந்த வேலை முடிஞ்சிட்டா அப்புறம் கதி?
என்ன செல்லம், நீ எதுக்காக எதிர்காலத்தை பத்திலாம் பேசி என்ன குழப்புற? இந்த நிமிஷம் இப்போ நம்ம என்ஜாய் பண்ணலாமா? என்ன செல்லம்? ஏய் உட்காரு.
அட விடு விடியானா
அட உக்கா உட்காரு. ஏய் உட்காருங்கிற. ஏய் ஏய் உட்காரு உட்காரு, இப்படி உட்காரு உட்காரு.
போயா.
அட என் செல்லம் இல்ல. ஐயா ஹலோ.
ஆ காளி, நீ எங்க இருக்க?
இங்கே தான் மேடம்,
இங்கதானா? எங்க?
இங்கே தான் வீட்டில்.
வீட்லனா?
என்ன மேடம் சொல்கிறது ஷார்ப்பாக புரிஞ்சிக்க மாட்டேங்கிறீங்க. உங்கள் அக்கா ponni வீட்டில் ராஜா ராமா இருக்க மேடம்.
அப்படி விளக்கமா சொல்லு. சரி, நீ இப்போ உடனே கிளம்பி வீட்டுக்கு வா.
உங்கள் வீட்டுக்கா மேடம்? வந்துட்டா போச்சு, நாளைக்கு வந்துடுறேன் மேடம்.
ஏன் இன்னும் ஒரு வாரம் கழிச்சு வா. ஏன்? விஷயம் ரொம்ப அவசரம், முக்கியமானதும் கூட. உடனே இதை உன்கிட்ட சொல்லி ஆகணும். அதனால எந்த வேலையா இருந்தாலும் தூக்கி ஓரமா வச்சுட்டு உடனே கிளம்பி வா.
சரிங்க மேடம்.
போன்ல யாரு?
வேற யாரு, எனக்கு வேலை கொடுத்த எஜமானி அம்மா மாயா தான். உடனே கிளம்பி வர சொல்கிறாங்க. செல்லம், என்னடா வந்தான் பார்த்தான் போயிட்டான்னு நீ எதுவும் ஃபீல் பண்ணாத, நான் திரும்ப வருவேன். அட ஆ, அது வரைக்கும் இந்த பணத்தை உன் மாமனா நினைச்சு கட்டி பிடிச்சி படுத்துக்கோ. இந்தா.
யோ, ஏதுயா இம்மா பணம்?
நம்ம வீட்டில் அரிசி டப்பால அரிசியா கொட்டி கிடக்கிற மாதிரி அந்த வீட்டில் பணமா கொட்டி கிடக்குது. அதுல இருந்து ஒரு ரெண்டு கட்டை மட்டும் சுட்டுட்டு வந்துட்டேன். இதை வச்சுக்கிட்டு என்ஜாய் என்ஜாமி, இந்த பணத்தை நீ வச்சுக்கிட்டு என்ஜாய் பண்ணு. என் செல்லம் வரேன். நான் ஆணையிட்டால் அது நடந்து விட்டால்.
வந்துட்டியா காளி? உனக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்.
என்ன மேடம் இவ்வளோ அவசரமாக வர சொல்லியிருக்கீங்க? அவ்வளோ முக்கியமான விஷயமா?
எஸ் எஸ், என்னை பார்த்தா ஏதாவது வித்தியாசமா தெரியுதா?
ஆ உங்கள் முகத்தில் எப்பவும் போல ஒரு அழகான சிரிப்பு இருக்குது. வேற வித்தியாசம்னா ஆ உங்கள் முகத்தில் எக்ஸ்ட்ராவாக ஒரு சந்தோஷம் தெரியுது மேடம். அதுக்கு காரணம் என்னன்னு என்னால் புரிஞ்சிக்க முடியுது.
உண்மைதான் காளி, பெரிய உரிமை போராட்டம் முடிய போறதுனால எனக்குள்ள வந்ததுதான் அந்த சந்தோஷம்.
என்ன மேடம் இவ்வளோ மைல்டாக பேசுறீங்க? உங்கள் பேச்சில் ஒரு சாஃப்ட்னஸ் தெரியுது. ஏதோ ஒரு பெரிய குழப்பம் ஒன்று முடிவுக்கு வந்த மாதிரி உங்கள் முகத்தில் தெரியுதே மேடம்.
உரிமை போராட்டம்னு சொன்னேன்ல, அது வேற யாரோடையும் இல்ல, என்னை பெத்த அப்பாவோடவும் அக்காவோடவும் தான். இந்த நிமிஷம் வரைக்கும் என் அப்பா என்ன பெத்த மகளாவோ என் அக்கா என்ன கூட பிறந்த தங்கச்சியாவோ ஏத்துக்கிட்டதே இல்ல. ஆனா இப்போ அதுக்கு ஒரு விடிவு காலம் வருது. வர வெள்ளிக்கிழமை குலதெய்வம் கோயில்ல ஊர் பிரசிடென்ட் முன்னாடி என் அப்பா என்ன மகளா ஏத்துக்க போறாரு. அப்புறம் ஆட்டோமேட்டிக்கா என் அக்கா குடும்பம் என் குடும்பம் ஆயிடும். இது சாதாரண விஷயம் இல்ல. அவமானங்களை தாங்கி தாங்கி ரொம்ப பொறுமையா, சொந்த பந்தங்கள் ஒருத்தரும் இல்லாம அனாதையா என்னோட மொத்த காலத்தையும் கடத்திட்டேன். வெள்ளிக்கிழமை எல்லாத்துக்கும் ஒரு விடிவு காலம் வரும்.
ஆ புரியுது மேடம். கோபமாகவும் வேகமாகவும் உங்களை பார்த்து பழகின எனக்கு உங்களை ஃபுல் எமோஷனலாக பார்க்கறதுக்கு எனக்கு வேற மாதிரி இருக்குது மேடம்.
காளி, இதை நான் உன்கிட்ட ஏற்கனவே சொன்னதுதான். இன்ஃபேக்ட் என் அக்காவையும் என் அக்கா குடும்பத்தையும் பழிவாங்குற எண்ணம் எனக்கு கொஞ்சம் கூட கிடையாது. இது ஒரு ஜெலசி. என்னையே உங்களோட சேர்த்துக்க மாட்டேங்கிறீங்க அப்படிங்கிற ஒரு குழந்தையோட கோவம். என்னையே ஒதுக்கி வைக்கிறீங்க. அவங்க எப்பவுமே என்னை பத்தி தான் யோசிக்கணும், என்னை பத்தி தான் பேசணும்னு அவங்களோட கவனத்தை ஈர்க்கிற ஒரு மைண்ட் கேம். அது ஒரு விளையாட்டு.
ம்
இதெல்லாம் உனக்கு சொன்னா புரியாது காளி. எப்படியோ இப்ப அந்த விளையாட்டு முடிஞ்சிருச்சு, கேம் ஓவர். ஆனா நீ இல்லாம இது எதுவுமே சாத்தியம் இல்ல. உனக்கு தான் நான் ரொம்ப thanks சொல்லணும். Thank you Kali.
No mention madam.
So Kali, வெள்ளிக்கிழமையோட உன்னோட ரோல் ஓவர். நீ உன் வேஷத்தை கலைச்சிட்டு பழைய காளியா மாறிடலாம்.
ஆ, கரெக்ட் தானே மேடம்? அப்புறம் காளிக்கு இங்கே என்ன வேலை?
உன் இடத்துக்கு பழைய ராஜாராம், அதாவது ஏன் மாமா வந்துருவாரு.
ஓ,
இந்த ஆள் மாறாட்ட வேலையை எங்க ஆரம்பிச்சோமோ அங்கேயே முடிச்சுக்கலாம். குலதெய்வம் கோயிலுக்கு நீ ராஜாராமா வர, ஆனா வீட்டுக்கு போப் போறது ஏன் மாமா. காளி, நான் பேசின பணத்தை உனக்கு செட்டில் பண்ணிடுறேன். நீ வாங்கிக்கிட்டு சந்தோஷமா கிளம்பு. என்ன என்ன சொல்ற?
என்ன மேடம், காசு பணமா முக்கியம்? பணம் காசு இன்னைக்கு வரும், நாளைக்கு போவோம். மேடம், பேசுனதுக்கு மேலே ஒரு அஞ்சு லட்ச ரூபா மட்டும் சேர்த்து கொடுத்துருங்க மேடம். நீங்க கொடுத்த ஸ்கிரிப்ட் எல்லாம் தாண்டி நான் கொஞ்சம் பேசி நடிச்சிருக்கேன் மேடம்.
அப்படியா சொல்ற? சரி, கொடுத்துடுறேன். ஆமா, அந்த ரமா யார் காளி?
நீங்க எந்த ரமாவை சொல்றீங்க மேடம்?
ஏய், சும்மா நடிக்காத. நான் ஃபோன் பண்ணப்போ நீ யார் பக்கத்துல நெருக்கமா இருந்தியோ அந்த ரமாவை கேக்குறேன்.
அது ஒரு சின்ன அஃபேர் மேடம். எனக்கும் யாரும் இல்லை, அவளுக்கும் யாரும் இல்லை. அதனால அவளுக்கு நானும் எனக்கு அவளும் சேர்ந்து இருக்கலான்னு ஒரு முடிவுக்கு வந்துட்டோம் மேடம். அப்புறம் இந்த பிஸி ஷெட்யூலில் அவளை என்னால் கொஞ்சம் கண்டுக்க முடியல மேடம். ஆமாம் மேடம், அவள் பேர் முதற்கொண்டு இவ்வளோ அக்யூரேட்டாக எப்படி மேடம் சொல்கிறீங்க?
அது நேரம் வரும்போது தெளிவா சொல்றேன். இனிமே பணம் வேணும்னா என்கிட்ட மட்டும் கேளு. அக்கா வீட்டு பணத்துல கை வைக்க கூடாது, ஓகேவா?
ஆ, okay madam.
வாசல்ல போய் உட்காந்துட்டா மட்டும் யாரும் வர போறாங்களா என்ன?
ஒழுங்கா இன்னைக்காவது அதிக காரம் போடாம குழம்பு வைக்க பாரு. அதை விட்டுட்டு தேவையில்லாத கமெண்ட்ஸ் எல்லாம் வேண்டாம்.
எது தேவையில்லாத கமெண்ட்ஸ்?
ஃபோன் எடுத்து பார்த்தா ஃபோன் வராதுன்னு சொல்றது, வெளியில வந்து உட்கார்ந்தா யாரும் வரப்போறது இல்லைன்னு கலாய்க்கிறது. உன் மனசுல என்னதான் நினைச்சிட்டு இருக்க நீ? ஆ
ஏதாச்சும் பேசணும்ல பாரதி, இல்லைன்னா உங்களுக்கு போர் அடிக்கும்.
ஆ பேசுங்க பேசுங்க. நீங்களும் பேசலனா எனக்குன்னு வேற யார் இருக்கா?
பாரதி, திடீர்னு ஏன் இப்படி ஆயிட்டீங்க?
இந்த மாதிரி நேரத்துல மனசு எதை எதையோ எதிர்பார்க்குது ரேணு. நடக்கவே நடக்காதுன்னு தெரிஞ்சிருந்தும் அதுக்காக மனசு கிடந்து அடிச்சுக்கும் போது எனக்கே தெரியாம என் மேல கோவம் வருது.
பாரதி,
ஆ, வாங்கம்மா.
மாமா உட்காருமா. இந்த நேரத்துல ஏம்மா கஷ்டப்படுற? அம்மாடி, ஏழு மாசம் முழுகாம இருக்கிற என் மருமகளுக்கு வீட்டுல கொஞ்சம் பலகாரம் பண்ண, உன் ஞாபகம் வந்துச்சு, அதான் எடுத்துட்டு வந்தேன். இந்தாம்மா.
ரொம்ப நன்றிம்மா.
நன்றியா? ஏம்மா, இந்த மாதிரி நேரத்துல உனக்கு என்ன பண்ணாலும் எங்களுக்கு புண்ணியந்தாம்மா. ஆமா, உன் புருஷன் எங்கம்மா? ஆளையே காணோம். கூடவே இருக்க வேண்டிய நேரம் தானே இது. இப்ப கூட இல்லாம அப்படி என்னம்மா பெரிய வேலை அவருக்கு?
அப்படிலாம் இல்ல, அவர் கொஞ்சம் பிஸியா இருக்காருமா.
என்னவோ போ, இந்த காலத்து பசங்களுக்கு கொஞ்சம் கூட பொறுப்பே இல்ல.